rn ரவியினுடைய அந்த பேச்சு மிக நியாயமான. கழகங்கள் ஆட்சியில் இருக்கின்ற வரை பட்டியலின சகோதரனுக்கு தமிழ்நாட்டுல சீஃப் மினிஸ்டர் போஸ்டே கிடையாது. ஏனென்றால் இது குடும்ப அரசியல், வாரிசு அரசியல். அறிவாலயத்தினுடைய குடும்பம், கலைஞருடைய குடும்பம் மட்டும்தான் அந்த சேர்ல உட்கார முடியும். காங்கிரஸ் ஆட்சிக்கே வராது, அதனால பேச்சுக்கே இடம் இல்ல. கம்யூனிஸ்டுகளுக்கு வழியே இல்ல. கிட்டத்தட்ட 61 62 எம்பிக்களுக்கு மேல பிஜேபியில வந்து பட்டியலின சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஸ்டாலின் அவர்கள், நான் 2026 வெற்றி பெற்றால் பட்டியலின சகோதரன் தான் தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வர் அறிவிங்க. என்னுடைய கட்சி கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன். தலித் மக்களுடைய துரோகி விரோதி திருமா தன்னுடைய சொந்த சீட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காக இனத்தையே அழிக்கின்ற திருமாவளவனுடைய போக்கு சரியா? அடுத்த முடிசூடா மன்னராக udhayanidhi ஸ்டாலின் வருவதை அந்த குடும்பத்தில் பல பேர் ஏற்கவில்லை. என் கட்சியிலே ஏத்துக்கிறது இல்ல. திடீர்னு ஒரு 93 பஸ் தலைக்கு 500 ரூபாய் கொடுத்து கொண்டு போய் ஆளை போட்டு அடுத்து 48 ஹவர்ஸ்ல கொண்டு போய் உட்காத்தி வச்சுட்டார் ஸ்டாலின். எனக்கு தான் அந்த பெருமை வரும், வேற ஆள் தட்டிட்டு போக கூடாது. ஈவேரா அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புட்டு புட்டு வைத்து நார் நாராக கிழித்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா மேடைகளிலும் அவரை உண்மை முகத்தை உலகுக்கு காட்டியது இந்து முன்னணி.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் நாரதர் நேயர்கள், வணக்கம் விஜய்.
தமிழக ஆளுநர் rn Ravi அவர் குறிப்பிட்டு இருக்கிறார், தமிழகத்தில் பட்டியல் இனத்தை சார்ந்தவர் ஒருத்தர் முதல்வராக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரோட எண்ணத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் இதை எப்படி ஜி பார்க்குறீங்க?
rn ரவியினுடைய அந்த பேச்சு மிக நியாயமானது. ஆனால் தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலே தவிர இது சாத்தியமே இல்லாது. கழகங்கள் ஆட்சியில் இருக்கின்ற வரை பட்டியலின சகோதரனுக்கு தமிழ்நாட்டுல சீஃப் மினிஸ்டர் போஸ்டே கிடையாது. இன்னும் சொல்ல போனா கனவுல கூட அவன் கனவு காண முடியாது. ஏனென்றால் இது குடும்ப அரசியல், வாரிசு அரசியல். அறிவாலயத்தினுடைய குடும்பம், கலைஞருடைய குடும்பம் மட்டும்தான் அந்த சேர்ல உட்கார முடியும். அதே மாதிரி இன்னொரு கழகத்துல எடுத்துக்கிட்டா அதுலயும் அவங்க ஏற்கனவே இருக்கிற ஒரு 4 பேர் தான் உட்கார முடியும். காங்கிரஸ் ஆட்சிக்கே வராது, அதனால பேச்சுக்கே இடம் இல்லை. கம்யூனிஸ்டுகளுக்கு வழியே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஒன்றுமே அந்த உத்தரவாதத்தை தர முடியும், செய்ய முடியும். மற்ற மாநிலங்களை செய்திருக்கிறது. இந்தியாவுடைய தலைமை பீடத்திலே ஒரு பழங்குடியின பெண்ணை அமர்த்தி இருக்கிறது. பல்வேறு போஸ்டுகள் பண்ணியிருக்கிறது. கிட்டத்தட்ட 61 62 எம்பிக்களுக்கு மேல பிஜேபியில வந்து பட்டியலின சகோதரர்கள் இருக்கிறார்கள். எனவே rn ரவியினுடைய அந்த அட்டாக், குறிப்பீடு, குறியீடு சரியானது. அதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு, சான்ஸ் இருக்குமானால் அது பிஜேபி வந்தால் மட்டும்தான். நான் கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். பெருமைக்கும் மதிப்புக்கும் உரிய ஸ்டாலின் அவர்களே, நான் 2026 வெற்றி பெற்றால் பட்டியலின சகோதரன் தான் தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வர் அறிவிங்க. என்னுடைய கட்சி கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன். பட்டியலின சகோதரனுக்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வெற்றி பெற்றால் ஆட்சியில சிஎம் அப்படின்னு அறிவிங்க. நடக்குமா? நடக்காது. அவங்க குடும்பத்தை தவிர வேற யாரும் ஆட்சிக்கு வர முடியாது. எனவே இதுதான் தமிழ்நாட்டின் கலையதார்த்தம். இதை அப்பட்டமாக புட்டு புட்டு வைத்திருக்கிறார் ஆளுநர் ரவி. அவருக்கு பாராட்டு.
திமுகவிலிருந்து இது மாதிரி வர முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி வைக்கிறீங்க. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கே நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமாவளவனே ஆளுநர் அவருடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இது வந்து தலித் மக்களின் வாக்குகளை பாஜகவிற்கு ஈர்ப்பதற்கான இது வந்து ஒரு நாடகம் அப்படின்ற மாதிரி கூட அவர் சொல்லியிருக்கிறார். திருமாவளவனோட கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தலித் மக்களுடைய துரோகி விரோதி திருமா அப்படியே அபாண்டமா ஒரு பெரிய குற்றச்சாட்டை நான் சொல்லல. என்னுடைய தலித்தின சகோதரன் தமிழ்நாட்டின் தலைமை பீடத்திலே அமர வேண்டும் என்று ஆளுநர் சொல்லுகின்ற போது அதற்கு வழிமொழிந்து அதற்கு அங்கீகாரம் கொடுத்து ஆதரவு தெரிவித்து ஆமான்னு சொல்வதற்கு வக்கில்லை, வகையில்லை, யோக்கியதை இல்லை. அறிவாலயத்தினுடைய முன்னாலே கைகட்டி நின்று காலிலே விழுந்து அவருடைய அடிமையாக இருக்கின்ற அந்த ஒரு மனப்பாங்கு திருமாவளவனிடம் இன்னும் தொடர்கிறது என்பதற்கு இதை விட வேற என்ன சாட்சி?
அடிமைன்னு சொல்றீங்க.
தலித்தினத்தை சொன்ன ஆளுநருக்கு வரவேற்பு கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நிச்சயமா இருக்கிற வர தேர்தலில் சீட்டு கிடையாது, இருக்கிற சீட்டும் பறி போயிருக்கும். தன்னுடைய சொந்த சீட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காக இனத்தையே அழிக்கின்ற திருமாவளவனுடைய போக்கு சரியா? நான் தமிழ் மக்களுடைய பார்வைக்கு விட்டுவிடுறேன்.
திமுகவின் அடிமை அறிவாலய வாசல்ல கைகட்டி நிற்கிறார்னு சொல்றீங்க. ஆனால் திமுக அரசை எதிர்த்து தான் வேங்கை வயல் சம்பவத்தில் எனக்கு சிபிஐ விசாரணை தேவை, அந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட அவர் சொல்லியிருக்கிறார்.
சிபிஐ விசாரணை வேண்டாம், தமிழ்நாட்டு விசாரணை, அதாவது தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. 10 விஷயத்துல 9 விஷயத்துல நீட் நேரத்துல கையெழுத்து போட்டு சேர்ல அவர் உட்கார்ந்துருப்பாரு ஸ்டாலின், இவர் தரையில உட்கார்ந்துருப்பாரு. அப்படி எல்லாம் சமாதானப்படுத்திட்டு ஒரே ஒரு விஷயத்துல சிபிஐ விசாரணை வைங்கன்னு சொல்லிட்டு என்ன ஆயிரும்? நான் வந்து இப்ப சொல்லுங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது விசாரணை மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, தமிழ்நாட்டினுடைய போலீஸ் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆகவே சிபிஐ விசாரணை வேணும். இப்படி சொல்லுங்க, இப்படி சொல்லிதான் பாருங்களேன்பா. இப்படி சொன்னீங்கன்னா அதை நாங்க ஏத்துக்கிறோம். பொத்தாம் பொதுவா போகிற போக்குல சொல்லிட்டு நான் அன்னைக்கு சொன்னேன் திருப்பி சொல்வதற்கான ஒரு வார்த்தையை தவிர இதில் வேறு சரக்கு இல்லை.
திமுக எம்பி கனிமொழி வந்து சொல்கிறார், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரியே கிடையாது, எதிரிகள் இல்லாத கண்ணிற்கு தெரியாத இடத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கூட குறிப்பிட்டிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் கனிமொழி அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஆமாம் என்று சொல்கிறேன். மறுபடியும் சம்சீர் கோல் போடல. எதிரி வெளியில இல்ல, எதிரி அவங்க குடும்பத்துக்குள்ளேயே இருக்காங்க, அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. யாருக்கு எப்ப பதவி கிடைக்கும் அல்லது கிடைக்காமல் போகும் என்பதிலே ஒரு மௌன யுத்தம் உள்ளே நடைபெறுகிறது. அடுத்த முடிசூடா மன்னராக udhayanidhi ஸ்டாலின் வருவதை அந்த குடும்பத்தில் பல பேர் ஏற்கவில்லை. என் கட்சியிலே ஏத்துக்கிறது இல்ல. அவங்க எப்ப ரிவோல்ட் வரும் அப்ப ஒரேடியா தூக்கி அடியில சொருகி வச்சுக்கிற வாழை எடுத்து அடி வயிற்றுல குத்தலாம்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. எனவே கனிமொழியினுடைய ஸ்டேட்மெண்ட் இன்னும் ஸ்டாலினை திருப்திப்படுத்தி, ஐயா ஐயா எனக்கு இன்னும் கொஞ்சம் போஸ்ட் கொடுங்கயா, மந்திரி பதவி கொடுங்கயா, என்ன கொஞ்சம் கவனிங்கயா, என்ன கவனிக்காம போயிடாதீங்கயா என்று அண்ணனை கெஞ்சாத குறையாக இருக்கின்ற ஒரு வார்த்தையை தவிர வேற ஒன்று.
கனிமொழி இந்த மாதிரி எதிரியே இல்லைன்னு சொன்னாலும் ஸ்டாலின் என்ன சொல்கிறார்னா, சில எதிர்கட்சி தலைவர்கள்லாம் அவங்களும் நல்லது செய்யறதில்ல, நல்லது செய்யறதையும் விடுறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவரை வந்து செய்ய விடாமல் தடுக்கிறதோ, நல்லது செய்ய விடாமல் எதிர்கட்சிகள்.
எந்த எதிர்கட்சி தமிழ்நாட்டில் இருக்கு? அதிமுக 60 சீட்டுக்கு மேல இல்ல. மீதி இருக்கிற அத்தனை கூட்டணி கட்சிகளும் போயிட்டு ஜால்ரா. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பாவம் சோரம் போய் நீத்து போய் கைகட்டி நிற்கிறார்கள். அப்பப்போ ஒன்னு ரெண்டு சொல்லி நாங்க இருக்கிறவங்க எக்ஸிஸ்டன்ஸ் காமிச்சுட்டு இருக்காங்க. வேற யார் எதிர்கட்சி? பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய எந்த செயல்பாடுகளிலும் இடைமறிப்பதில்லை, இன்டர்பியர் பண்ணுவதில்லை. உலகறிஞ்ச உண்மை இது. யார் எதிர்கட்சிகள்? மத்தியில் ஆளுகின்ற ஒன்றிய அரசின் ஆளுங்கட்சினா அதை வெளிப்படையா சொல்லுங்க. அப்பயாவது யாராவது கொஞ்சமாவது பேச முடியும் இந்த சப்ஜெக்ட்ல. ஆக எதிர்கட்சிகள் என்பது இவர்களுடைய கட்சிகளிலே இருக்கிற கூட்டணி கட்சிகளை கம்யூனிஸ்ட் கொஞ்சம் அப்செக்ஷன் காமிச்சாங்க, திருமா கொஞ்சம் அப்செக்ஷன் காமிச்சாங்க, காங்கிரஸ் நாங்க ஆட்சிக்கே வந்துடும்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை காங்கிரஸ் ஆபீஸ்ல இருந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பயந்து போய் ஒருவேளை எச்சரிக்கை செய்வதற்காக மறைமுகமாக இப்படி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார் என்று தோன்றுகிறது.
டங்ஸ்டன் இங்கே வந்துச்சுன்னா நான் முதல்வர் பதவியிலேயே இருக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார் ஸ்டாலின் அவர்கள். சொன்ன மாதிரியே அவர் வந்து திறம்பட செயல்பட்டு இந்த டங்ஸ்டனை இங்கிருந்து தமிழகத்திற்கு வர விடாமல் தடுத்து இருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஊர்ல கல்யாணம் மாறல சந்தானம்பாங்க. யாரோ ஒருத்தருக்கு பிறந்த குழந்தைக்கு இவர் இனிஷியல் போட பாக்குறாரு. அது திமுகவினுடைய சாதாரண செயல்பாடு. எப்போதுமே அப்படிதான் மாறிட்டுவாங்க.
மத்திய அரசாங்கத்துல கடைசியா வந்து இவர்கள் வந்து சட்டமன்றத்துல தீர்மானம் போடுவதற்கு முன்னால் அந்த இடத்துக்கு ஒப்புதல் கொடுத்து மத்திய அரசாங்கம் ஏலம் விட்டு ஏலம் விடுவது என்ற அத்தனையும் கண்ணு முன்னால பார்த்துருந்துச்சு. அண்ணாமலை நடவடிக்கை எடுத்து நேர போய் அந்த ஊர் மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று அது வந்து அந்த நிலத்தினுடைய உண்மையான தன்மையெல்லாம் எடுத்து மத்திய அரசுக்கு சொல்லி தானே முன்னின்று, தானே முன்னால் நின்று, தானே வந்து பிரதம மந்திரியிடம் பேசி, தானே நிலக்கரி மந்திரியினுடைய அருமை நண்பர் கிருஷ்ணன் ரெட்டியிடம் பேசி ஒரு 48 மணி நேரத்துக்குள்ள ஒரு மாயாஜாலத்தை நிறைவேற்றி இருக்கிறார், நடத்தி இருக்கிறார் என்று சொன்னா அது அந்த வைத்தறிச்சல், அந்த காழ்ப்புணர்வின் காரணமாக இவங்க எல்லாம் தான் தான் அப்படின்னு அதற்கான பெயரை ஸ்வீகரித்த நினைத்தார்கள். நீங்க பாருங்க, பிஜேபியினுடைய ஒரு மெக்னானிமிட்டி அண்ட் மெச்சூரிட்டியை பாருங்க. திடீர்னு ஒரு 93 பஸ் தலைக்கு 500 ரூபாய் கொடுத்து கொண்டு போய் ஆளை போட்டு அடுத்து 48 ஹவர்ஸ்ல கொண்டு போய் உட்காத்தி வச்சுட்டார் ஸ்டாலின். எனக்கு தான் அந்த பெருமை வரும், வேற ஆள் தட்டிட்டு போக கூடாது. 98% மீடியா வந்து ஆளுங்கட்சிகள் இருந்தாங்க. அதையும் வச்சு அவங்க அப்படி இப்படின்னு போட்டு கதையெல்லாம் போட்டு சொல்லிட்டாங்க. எல்லா மாதிரியும் ஆளுக்கு ஆளு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. பாஜக ஒத்தாள். தமிழ்நாட்டின் மீடியாவில ஏதோ நல்லவங்க 1-2 பேர் மட்டும்தான் பாஜகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க. இந்த நிலைமையில ஒரு 38-40 வயசு சின்ன பையன் இளைஞன் அண்ணாமலை ஒரு பதட்டம் அடையாம, பாஜக பின்னால் சப்போர்ட் பண்ணி ஒரு பதட்டம் அடையாம, அடுத்த 3-4 நாட்கள் கழித்து கிருஷ்ணன் ரெட்டியை கூட்டு வந்து அந்த கிராமத்து மக்கள் அத்தனை பேரும் சொந்தமாக ஏகோபித்த முறையிலே ஒன்று கூடி ஆயிரக்கணக்கிலே கூடி வரவேற்பு சொல்லி மனதார பாராட்டி ஒரு மிகப்பெரிய விழா எடுத்தார்களே. எங்களுக்கு பேரை தட்டிக்கணும்னா நாங்க முதல் நாளே பண்ணிருக்கலாம்ல. எங்களுக்கு பேரை தட்டிக்கணும்னா ஸ்டாலின் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல நாங்க 1000 ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கலாம்ல, இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு. டங்ஸ்டன் விவகாரத்தில் நாங்கள் எங்களுக்குத்தான் 100% அதற்கு நாங்கள் தான் அதற்கு வேலை செய்து வெற்றியை மக்களுக்கு பெற்று தந்தோம் என்று சொல்வதற்கு தயாராக இல்லை. நாங்கள் அடக்கமாக இருக்க விரும்புகிறோம். அடக்கம் அமர்வு உய்க்கும். நாங்கள் தான் செய்தோம் என்பது மக்கள் சொல்கிறார்கள். நாங்கள் தான் செய்தோம் என்பது உண்மைக்கு உண்மைக்குமான உண்மை. இந்த வகையில நாங்கள் செய்தோம் என்பதை முழுவதுமாக அனைவரும் ஏற்றுக்கொள்கின்ற சூழ்நிலையில எதிர்கட்சிகள் ஏற்காது, ஆளுங்கட்சி ஏற்காது, திமுக ஏற்காது. அத்தனையும் நாங்கள் தெரிந்து இந்த ஏற்காத விஷயங்களை பற்றி கவலைப்படாமல் வளர்ச்சியை நோக்கிய பாதையில எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நல்ல வேளை ஸ்டாலின் பாஜக இந்த டென்ஷனை ஏலத்தை ரத்து செய்த காரணத்தினால் ஸ்டாலினுடைய அந்த உறுதிமொழி வீரவசனம் வெற்றி பெற்றது. இல்லாவிட்டால் பாவம் பெரிய சங்கடத்துக்கு உள்ளாப்பார். அந்த சங்கடத்தை தவிர்த்த பெருமை எங்களுக்கு இருக்கிறது, அவரை காப்பாற்றிய பெருமை எங்களுக்கு இருக்கிறது என்கின்ற சந்தோஷத்தோடு நாங்கள் இதை ஏற்றுக்கொள்வோம்.
ஹிந்தியும் தமிழும் எங்கள் உயிர் அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லிடல, திமுகவின் ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளர், எம்எல்ஏ வேட்பாளராக இருக்கக்கூடிய சந்திரசேகர் என்பவர் வந்து சொல்லிட்டு அதற்கு பின்பு சாரி சாரி ஆங்கிலமும் தமிழும் தான் எங்களோட உயிர், இருமொழி கொள்கை தான் எங்களோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
2004 பாரதிய ஜனதா கட்சி தோல்வியடைந்து காங்கிரஸ் ஆட்சி பீடத்தில் அமர்கின்ற போது அதற்கு திமுக சப்போர்ட் பண்ணி போச்சு. கலைஞர் அவர்கள் டெல்லியில போய் உட்கார்ந்தாரு. 2-3 நாள் உட்கார்ந்தாரு. வலுவான வளமான வெயிட்டான நல்ல வருமானம் தரக்கூடிய மினிஸ்ட்ரி தனக்கு வேணும் என்பதற்காக உட்கார்ந்தார். உட்கார்ந்து சோனியா காந்திக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுல்ல, மிரட்டி போர்ட்போலியோ வாங்கினார். வாங்குன்ற போது தயாநிதி மாறனுக்கு அவர் போர்ட்போலியோ வாங்குகின்ற போது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவருக்கு இந்தி நன்றாக பேச எழுத படிக்க தெரியும், அந்த குவாலிபிகேஷன் வச்சுதான் அவருக்கு போஸ்ட் வாங்கினார். அப்படிப்பட்ட தமிழ் மீது பாசமும் பற்றும் கொண்டவர்கள். அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகங்களுடைய பேரும் இங்கிலீஷ் பேர், சன் டிவியில் ஆரம்பிச்சு அவங்களுடைய பள்ளிகளுக்கெல்லாம் ஆங்கில பெயர். இப்படி நிறுவனங்கள், பள்ளிகள், வியாபாரங்கள் எல்லாத்தையும் ஆங்கில பெயரை வச்சுட்டு சந்திரகுமார் உளறி விட்டார். பத்திரிகைகள் எல்லாத்தையும் போஸ்டர் வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 வாக்காளர்கள் இருக்கான்னு நினைக்கிறேன் நான், என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால். அந்த வாக்காளர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவங்க இருக்கிற எல்லாத்துலயும் இந்தியில போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டு அதை தினமலர் போன்ற பத்திரிகைலாம் எடுத்து போட்டு நார் நாரா கிழிச்சு எழுந்ததுக்கு அப்புறம், அடி வாங்கினதுக்கு அப்புறம் அதை மறைப்பதற்காக ஒரு பொய்யை சந்திரகுமார் சொன்னார். இதுக்கு மேல நாம என்ன சொல்ல முடியும்? கொஞ்சமாவது சூடு சொரண ரோசம் இருந்ததுன்னா இப்படி வெட்ட வெளிச்சமாக உண்மையாக இவங்க சிக்கினதுக்கு அப்புறமும் இப்படி சொல்வது தப்பே என்று அவர்களை நினைத்திருக்க வேண்டும். கொஞ்சமாவது அடக்கி வாய்ச்சி வாயாது முடியிருக்கணும். அதனால அவர்கள் வெட்கம் கெட்டவர்கள், கவலைப்படாதவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள். எனவே இப்படித்தான் பேசுவார்கள்.
தமிழர்கள் வந்து கொண்டாடுவதற்கு தகுதி இல்லாதவர், துளியும் தகுதி இல்லாதவர் ஈவேரா அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே வந்து குறிப்பிட்டு வருகின்றனர். அதில் குறிப்பாக சில நபர்கள், சில கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பெரியார் மண்ணு கிடையாது, பெரியார் என்பதே மண் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் திமுகவினராவது பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈவேராவை கொண்டாட திமுகவினராவது கொண்டாடலாமா, இல்லை அவங்களும் கொண்டாடுறதுக்கு தகுதி இல்லாதவர் தான் ஈவேராவா?
அதாவது ஒரு அழகான வார்த்தை சொல்லுவாங்க, much water has flown under the bridge சொல்லுவாங்க. எக்கச்சக்கமான விஷயங்கள் கடந்த 3 மாசத்துக்குள்ள நடந்தேறிவிட்டது. ஈவேரா அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புட்டு புட்டு வைத்து நார் நாராக கிழித்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா மேடைகளிலும் அவரை உண்மை முகத்தை உலகுக்கு காட்டியது இந்து முன்னணி. பாரதிய ஜனதா கட்சியும் அதே வகையில பல நேரங்கள் பேசியிருக்கிறது. இதையெல்லாம் திடீர்னு வேறொருவர் தன் கையில் எடுத்த காரணத்தினால, அவருடைய வீராவேசமான வசனங்களின் மூலமாக பேசுனதுனால ஆளுங்கட்சி அரண்டு போயிருக்கிறது, கலகலத்து போயிருக்கிறது. நிறைய விஷயங்கள் சொல்லியாச்சு, நான் திருப்பி சொல்ல தயாரா இல்லை. ஈவேரா அவர்களை அண்ணாதுரையில் ஆரம்பிச்சு, கலைஞர்ல ஆரம்பிச்சு, விடுதலை இது முரசொலி பத்திரிகையில் ஆரம்பிச்சு எப்படி எந்தெந்த நாட்களில் எப்படி கிழித்தார்கள் என்று தெரியும். அதே மாதிரி ஈவேராவும் திமுகவை எப்படி போட்டு பிச்சு பிச்சு போட்டு டிச்சில போட்டு முக்கி எடுத்தாருங்கிறது உலகத்துக்கு தெரியும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கீரியும் பாம்புமாக அடிச்சு கொதறி பேசினதுக்கு அப்புறம் இப்ப என்னமோ தெரியாம கட்டி தழுவி ஆற தழுவி கொண்டு ஈவேராவை தாக்குகின்ற ஒரு நபருக்கு எதிராக அத்தனை பேரும் ஒரு பக்கத்தில் சேர்ந்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் இப்போது நாங்கள் தலையிட தயாராக இல்லை. பாம்பும் பாம்பும் கடித்து கொண்டுதான் சாகும். துஷ்ட சக்திகள் கெட்ட சக்திகள் அடித்து கொண்டு சண்டையிடுகின்ற போது நாங்கள் இடையில் போவதற்கு தயாராக இல்லை. தர்மத்தின் இயற்கையினுடைய நீதி கெட்ட சக்திகள் ஒன்றோடு ஒன்று மோதி அதுவாக அழியும். அந்த அழிவினுடைய ஆரம்பம் தான் இப்போது துவங்கி இருக்கிறது. அது தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல செய்தி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி Narathar Media.